வணக்கம் ஒலிவானன் சார், எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீக் நம்மளுடைய ரெக்கார்டிங் குணசேகரன் சாரோட ரொம்ப அருமையா போச்சு. சிங்கப்பூர்ல இருந்து ஒருத்தர் வந்து நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணது வந்து it was real happy thing. அதுல என்னோட ரீல்ஸ் வந்து ரொம்ப நிறைய வியூவர்ஸ் வந்து அதை பார்த்திருக்காங்க. நிறைய லைக்ஸும் அந்த ரீல்ஸ்க்கு வந்திருக்கு. So I am really happy about it. Thanks to Gunasekaran sir.
Thank you. உண்மையாகவே நல்ல ப்ரோக்ராம் தான் அது. நிறைய பேர் அதை பற்றியும் பேசுனாங்க. பட் நீங்கள் it looks like you are not well.
ம்.
Are you okay today?
இல்ல sir, I am not actually. இந்த பன்னாட்டு புத்தக திருவிழாக்கு அப்புறம் I really fell sick. நிறைய மென்டலி அண்ட் பிசிக்கலி கொஞ்சம் ட்ரெயின் ஆகி ட்ரெயின் ஆகுற வேலை. பட் ஒரே ஒரு விஷயம் நினைச்சிட்டே இருந்தேன், அந்த மூணு நாள் சிக்ஸ்டீன் செவன்டீன் எயிட்டீன் வரைக்குமே I should not fall sick அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். கரெக்டா அந்த ஈவெண்ட் முடிகிற அன்னைக்கு நைட்ல இருந்து I fell flat, சிவியரா ஃபீவர் and gold அதெல்லாம். பட் ஓகே சார், அப்புறம் நம்ம ப்ரோக்ராம்க்கு வரலாம். இன்னைக்கு என்ன டாபிக் சார்?
இப்போ கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னே சொன்னீங்க, என்னால் முடியவே இல்லை, நான் எப்படி போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் அந்த மூணு நாளுக்கு வந்து I should not fall sick, என்னவா இருந்தாலும் அந்த மூணு நாள் நான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்களே, அதை பற்றி தான் இன்னைக்கு நான் பேச போகிறேன்.
ஆ
அதுக்கு உங்களை பற்றி பேசலை. எப்படி வந்து நம்ம வந்து நம்ம நம்ம, இப்போ அஹ், முடியுமா முடியாதா அப்படிங்கிறது வந்து நிறைய நேரத்துல இந்த கேள்வி நம்ம வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்கும். முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களால அது முடியும், முடியாதுன்னு நினைக்கிறவங்களால அது முடியாது.
ம்
ரெண்டுமே உண்மைதான். இது வந்து நான் சொல்ல, ஹென்ரி ஃபோர்டு சொன்னது, if you think you cannot, you will not do it, if you think you can, you will do it அப்படிங்கிறாரு. Either way it is right. So அதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். எப்படி நம்மளால சில நேரங்களில் நம்மளால நினைச்சு பார்க்க முடியாத சில வேலைகளை வந்து எளிதா செய்கிறோம், சில நேரங்களில் வந்து செய்யவே முடியாம போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்குள்ள டாபிக்.
இல்ல சார், எனக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கொடுங்களேன். நான் நினைச்சது வந்து இந்த த்ரீ டேஸ் இவெண்ட் முடியிற வரைக்கும் நான் ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். சோ இது இதை எப்படி நீங்க ரிலேட் பண்றீங்க? நான் ஹெல்த்தியா இருக்கணும் அந்த மூணு நாளைக்கும் அப்படின்னு நான் நினைச்சது கரெக்ட் தானேங்க சார்?
ரொம்ப சரி. இப்படித்தான் இன்னைக்கு வாழ்க்கையில வந்து யார் எல்லா பர்ஃபார்மர்ஸும் நீங்க பாத்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் வந்து வாழ்க்கையில அகாம்ப்ளிஷ் பண்ணிருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே ஏதோ ஒரு பாயிண்ட்ல தங்களுக்குள்ள வந்து நான் இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க.
ம்
நான் வந்து ஒரு அகாம்ப்ளிஷ்டு சிங்கரா வரணும், இல்லை ஒரு கிரிக்கெட் பிளேயரா வரணும்.
ம்
கிரிக்கெட் பிளேயர் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ராகுல் திராவிட் நினைப்பு வருது. அஹ் அந்த கிரிக்கெட்டுங்கிற கேமுக்குள்ள போல ராகுல் திராவிட் அப்படிங்கிற ஒரு கிரிக்கெட்டருடைய அஹ், அஹ், அந்த மனப்போக்கை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அஹ் பாத்தீங்கன்னா அஹ் எல்லாருமே ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆகுறாங்க அப்படின்னா கூட அணில அவர் மட்டும் நிப்பார்.
ஆ ம்
இன்னைக்கு உலகத்திலே அவர் ஒரு சாதனை வச்சிருக்கிறார். அதிக அளவுக்கு பந்துகளை வந்து தன்னுடைய ப- வாழ்க்கையில வந்து எதிர்கொண்டவர் அப்படின்னு அவருக்கு ஒரு பேர். அவர்கிட்ட ஒரு தடவை எப்பவோ கேட்டாங்க, நீங்க எப்படி வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸை ப்ரெஷரை ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒன்னே ஒன்று மட்டும் தான் நான் சொல்லிக்குவேன், எந்த காரணத்தை கொண்டும் என்னுடைய விக்கெட்டை நான் கொடுக்க மாட்டேன், நான் வந்து அவுட் ஆக மாட்டேன், எந்த காரணத்துக்கு கொண்டும் நான் வந்து I will not throw my wicket அப்படின்னு நான் சொல்லிட்டு தான் போவேன்.
ஆ ம் ம்
ரன் அடிக்கணும் இல்லை மற்றதெல்லாம் செய்யணும், சேஸ் பண்ணணும், அதெல்லாம் இருக்காது.
ம்
I will not give up, come what it may be, உன்னால என்ன அவுட் ஆக்க முடியாது அப்படிங்கிறது தான் சொல்லுவார். அது இது இது வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியம். இது எப்படி இதா இப்படி சொல்றதுனால நடந்துருமா அப்படின்னா நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்முடைய பிரெயின்ல வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பார்ட் இருக்குது, ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் அப்படின்னு. இது எங்க இருக்கிற நம்முடைய மூளையினுடைய கீழ்ப்பகுதியில இருக்கிற ஒண்ணு. அதுக்கப்புறம் அதுல தான் நம்முடைய முதுகு தண்டுவடம்லாம் ஃபிக்ஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம்.
Okay sir. So அதாவது ஆரம்பத்துல நான் நினைச்ச ஒரு விஷயத்துக்கும், அதாவது என்னோட ஹெல்த்தை பத்தி நான் நினைச்சதுக்கும் இப்ப நீங்க சொல்றதுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. Am I right sir?
கண்டிப்பா அதை தான் என்னுடைய நம்முடைய உரையாடல். அந்த ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம்னா என்ன, அது என்ன வேலை செய்ய போகுது, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுனால அதை கண்ட்ரோல் பண்றதுனால எப்படி நம்முடைய வாழ்க்கையில வந்து நமக்கு வேண்டியதெல்லாம் சாதிக்க போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம்.
ஓகே ஓகே சோ கிட்டத்தட்ட something regarding to subconscious mind அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆஹ் இல்ல, நான் அந்த அந்த ரொம்ப டெக்னிக்கலான விஷயம் போகல. முதல்ல வந்து நம்ம சில விஷயங்கள் புரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
இப்போ வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு ஒரு தொழிற்சாலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு கல்லூரி வளாகம் இருக்குன்னா, கல்லூரி வளாகத்துக்கு வெளியில பாத்தீங்கன்னா இவங்க இருப்பாங்க, அந்த காவற்காரர்கள் இருப்பாங்க, செக்யூரிட்டி பீப்புள் இருப்பாங்க. அப்ப அந்த கல்லூரிக்குள்ள யார் உள்ள போகணும் யார் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறது வந்து செக்யூரிட்டி வந்து செக் பண்ணி தான் விடுவாங்க. இப்போ நீங்க சமீபத்தில் நடந்த பன்னாட்டு புத்தக காட்சியில கூட எல்லா இடங்களையும் நீங்க உள்ள போகும்போது கழுத்துல அந்த பட்டா போட்டிருக்கீங்களா, நீங்க யாருன்னு பார்த்து விடுறாங்க.
ஆமா
இது இதே மாதிரி ஆமா இதே மாதிரி தான் நம்முடைய மூளையில பாத்தீங்கன்னா நிறைய செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது.
ஆமா ஆமா
எல்லா நொடியும் நம்ம வந்து சுத்தி வந்து இருக்கிற சத்தங்கள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம், கண்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறது, நுகர்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். இன்ஃபர்மேஷன் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன், பல லட்சக்கணக்கான செய்திகள் வந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு நேரத்துல இந்த மனிதர் குலம் வந்ததுல இருந்து. அப்ப எப்படி வந்து சில விஷயங்களை மட்டும் நம்ம கவனி, எல்லா விஷயத்தையும் நம்மளால உள்வாங்கிக்க முடியாது.
ஆமா
இப்ப இன்னைக்கு நீங்க வீட்டுல இருந்து ஒரு வெளியே ஒரு இடத்துக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க வந்து சிந்தாதிரிப்பேட்டை போயிட்டு வரீங்கன்னா வீட்டுல கார்ல திரும்ப போயிட்டு வரீங்கன்னா நீங்க என்னெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு எழுத சொன்னா நீங்க எல்லாத்தையும் எழுத மாட்டீங்க, கொஞ்சம் தான் எழுதுவீங்க. சில விஷயங்கள் நினைவுக்கு வராது. இதெல்லாம் உங்க கவனத்தை கவருது அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியம். இது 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 வந்து யார் செய்யறாங்க?
ம் ம்
இப்ப எல்லா செய்திகளும் நம்ம மூளைக்கு போக முடியாது. ஒரு சில குறிப்பிட்ட செய்திகள் மட்டும்தான் உள்ள போக முடியும். அது என்ன நம்ம சொல்றோம் அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு நாங்க இந்த பயிற்சி வகுப்புகள்ல இதை பொதுவா செய்வோம். தொடங்கும் போது என்ன செய்யணும், எல்லாரையும் எந்திரிக்க சொல்லுவோம். உட்கார்ந்துருக்கிறவங்களாம் முன்னால் எந்திரிக்க சொல்லி அவங்கள வந்து ஒரு முன்னூத்தி அறுபத்தஞ்சு டிகிரி, அதாவது ஒரு முழு சுற்று ஒரு சுத்துங்க அப்படின்னு சுத்துவோம். அப்படியே முழுக்க ஒரு சுத்து சுத்தி முடிச்சிருவாங்க. சுத்தி முடிச்ச பிறகு அவங்ககிட்ட கேட்போம், சரி இப்ப சுத்துனீங்கல்ல, இப்ப எத்தனை பேர் வந்து நீல நிற உடை அணிந்திருந்தாங்க, டாப்ஸா இருக்கலாம், இல்ல நீல நிற சட்டை போட்டிருக்கலாம், இல்ல நீல நிறத்தை துண்டு போட்டிருக்கலாம், எத்தனை பேர் அப்படின்னு கேட்டா எல்லாரும் சிரிப்பாங்க.
ம்
சில பேர் மட்டும் சொல்லுவாங்க, முடிஞ்ச அளவுக்கு சொல்லலாம், சொல்லாமையே போகலாம்.
இப்போ அடுத்தது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, சரி திரும்ப இன்னொரு தடவை சுத்துங்க அப்படின்னு சொல்லி சுத்தி முடிச்சிட்ட பிறகு நம்ம அவங்கள பார்ப்போம்.
ஆமா.
அதுக்குள்ள சில பேர் சொல்லுவாங்க மொத்தம் எட்டு பேர் போட்டிருக்காங்க, சில பேர் இல்லை ஏழு பேர் அப்படின்லாம் நம்ம சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் சொல்லுவோம்,
இப்ப கவனிச்சிருப்பாங்க அத.
இப்ப நீங்க நீல நிறத்தை கவனிச்சீங்க, நான் சொல்ல கேள்வி அது இல்லை, இந்த பெரிய அரங்கத்துல எத்தனை டியூப் லைட் மாட்டிருக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமான்னு கேட்கும்போது எல்லாரும் சிரிப்பாங்க. அப்ப என்ன, ஏன் வந்து முதல் தடவை சுத்தும் போது வந்து எதுவும் இல்லாம வந்து கவனிக்காம நம்ம ஜாலியா இருந்தோம், ரெண்டாவது தடவை வந்து இதுதான் கேட்க வேணும் அப்படின்னு கால்குலேட் பண்றோம். ஸோ அப்போ என்னன்னா, நீங்க வந்து எது எது மேல நீங்க வந்து கூர்மையா உங்க பார்வையை செலுத்துறீங்களோ, பார்வை அப்படிங்கிறது கண் மட்டும் இல்லை, உங்களுடைய கவனத்தை எதுல நீங்க கூர்மையா செலுத்துறீங்களோ அது வந்து உள்ளத்துல போய் பதிஞ்சிரும், மனசுல போய் பதிஞ்சிரும். இதுதான் இந்த நீங்க இப்போ சொன்ன மாதிரி அன்கான்சியஸ் மைண்ட்ல போய் அது வந்து உட்கார்ந்துக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் ரெண்டு உதாரணம் சொல்றேன்.
ம் ம்
நான் வந்து இப்போ முதல் முதல்ல வந்து இது இது எல்லா இடங்களையும் சொல்லியிருக்கிறேன். நான் என்னுடைய இணையர் திருமணமான ஒரு ஒரு ஆண்டிற்குள் வந்து அவங்க கருவுற்று குழந்தையை சுமந்து நாங்கள் வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நாங்கள் எங்கே போனாலுமே மா வந்து வெளியில போனாலுமே கவனம் வந்து அவங்களுக்கும் அங்கே தான் போவோம்.
ம்
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இது எந்த மாதம், எங்களுக்குள்ள இது வந்து அஞ்சாவது மாசமா ஆறாவது மாசமா எட்டாவது மாசமான்றது பேசிக்கிட்டே இருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி நிறைய பேர் இருந்தது. நான் கூட வந்து அவங்ககிட்ட சொன்னேன், இதெல்லாம் ஒரே நேரத்தில் சென்னை முழுக்க வந்து எல்லாரும் குழந்தை பெற்றுக்கிட்டாங்களா, எங்கே பார்த்தாலும் வந்து பிரெக்னென்ட் உமனாக இருக்கிறாங்களே அப்படின்னு. இதுக்கு வந்து காரணம் என்னன்னா, இது எல்லா காலத்துலையும் இருந்தது. அதுக்கு முன்னே எனக்கு அந்த கவனம் எனக்கும் இல்லை, அவங்களுக்கும் இல்லை. நம்ம ஒன்று சம்மந்தப்படும் போது வந்து இயற்கையாகவே நம்ம வந்து நம்முடைய கவனம் அதில் போய் நிற்கிது அப்படிங்கிறது தான் மிக முக்கியம்.
ம் ம்
இப்போ திரும்ப இது வரும். இது யார் வந்து இதுதான் உள்ள உள்ள போகணும், இதெல்லாம் உள்ள போகக்கூடாதுன்னு எப்படி ஒரு காவல் அதிகாரர் நின்றுட்டு தடுக்கிறாரோ, அதே மாதிரி மூளைக்கு உள்ள போறதையும் வந்து உள்ள போறத அனுப்புறதா தடுக்கிறதா அப்படிங்கிறத வந்து ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் தான் செய்யுது. இது இது இல்லைன்னா நம்ம வந்து காலி. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு பெரிய அறையில கூச்சல், எல்லாரும் ஜாலியா உட்கார்ந்து குடும்பத்தினர் உறவினர்கள்லாம் உட்கார்ந்து சிரிச்சு சந்தோஷமா ஒரு ஒரு மதிய வேளையில பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம்
திடீர்னு பார்த்தா ஒரு அம்மா மட்டும் எந்திரிச்சு உள்ள ஓடும். அவங்க மாமியாரோ இல்லை மற்றவங்களுக்கு இப்போ என்ன ஆச்சுன்னு, இல்லை குழந்தை சினுங்குது அப்படின்னு ஓடுவாங்க. நீங்க எப்போவாவது ஆச்சரியப்பட்டிருக்கலாம், இவ்வளவு கூட்டத்துல யாருக்குமே கேட்காத அந்த ஒலி ஒலி அவங்களுக்கு மட்டும் எப்படி கேட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க கவனம் இங்க எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தா கூட அவங்க கவனம் வந்து உள்ள ஏதாவது சத்தம் கேட்குதா.
ஆ ம்
சில பேர் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை கைபேசி சத்தங்கள் வந்தா கூட ஒலி வந்தா கூட தன்னுடைய இதை மட்டும் கரெக்டா வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்கன்னா, அதை அதை வந்து நம்ம சொல்லியிருக்கோம், இது என்னுடைய ஒலி, அங்க உள்ள குழந்தை அழப்போகுது, இது குக்கர் சத்தம் கேட்குது இப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லும் போது அது நமக்கு நினைவூட்டுது.
ம்.
ஒரு ஒரு பர்சனல் செக்ரட்டரி மாதிரி உன் சம்பந்தமான விஷயம் அப்படிங்கிறது. இப்படி இப்படி நடக்க
அதாவது அவங்களுடைய கவனம் வந்து முழுக்க அந்த ஒரு விஷயத்து மேல இருக்கு. ம்
இது இதுதான் நம்ம வந்து இப்போ இது நீங்க அதனால எதை எதை வந்து நீங்க கவனமா தேடுறீங்களோ, இப்போ வேட்டையாடுகின்ற மனிதன் இருந்தானே முதல் முதல்ல வந்து கு- குகைகள்ல வாழ்ந்து வேட்டை காடுகள்ல திரிந்து வேட்டையாடுறவனுடைய கவனம் வந்து எங்கேயாவது விலங்குகள் கண்ணில் படுதான்னு பார்ப்பான்.
Yes.
விலங்குகளுடைய தடம், அந்த விலங்குகளுடைய ஓசை, இது இதை வச்சே அந்த பறவைகள் சத்தம், இதையெல்லாம் வச்சே வந்து அவன் வந்து இங்க ஏதோ ஒரு விலங்கு இருக்கு அப்படின்னு அவனால கண்டுபிடிக்க முடியுது. இன்னைக்கு அது நம்மளால யாருக்குமே அந்த திறன் இல்லாம போச்சுன்னா அதுக்கு பயன்படுத்த வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
ஒருவேளை அந்த சூழல் வந்தா அது வரலாம். ஸோ ஆக நமக்கு நமக்கு எந்த எது எதை நோக்கி நம்முடைய கவனம் இருக்குதோ அதை நோக்கி வந்து அஹ், நம்முடைய மொத்தமும் வந்து திரும்பப்படும். நம்முடைய புலன்கள் அது சம்பந்தமான எதுவா இருந்தாலும் உள்வாங்க. இது வந்து தொடர்ந்து இன்னைக்கு நான் சொன்னது போல ஆதி காலத்துல இருந்து இன்னைக்கு நடந்துகிட்டு தான் வருது.
ம்
சரி, இப்ப இன்னைக்கு இந்த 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 நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்ன? இதை பத்தி இதை சொல்றதுக்காக சார் இவ்வளவு நேரம் பேசணும் அப்படின்னு இல்லை. இந்த ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டத்தை தெரிஞ்சோ தெரியாமலோ சில பேர் அதை வந்து சரியா பயன்படுத்தும் போது அது என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்குது.
ம் ம்
இப்போ நீங்க வந்து எப்படியாவது அடுத்த மூணு நாளைக்கு நான் வந்து அஹ், இப்ப வந்து என்னை எப்படியாவது இழுத்து பிடிச்சிக்கிட்டு நான் போய் வந்து இந்த வேலையை பார்த்துடணும், இல்லைன்னா மொத்தமும் நான் இவ்வளவு நாள் எடுத்துக்கிட்டு இருந்த ரெண்டு மாசம் பயிற்சி காலி ஆயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க போகும்போது அந்த மூணு நாள் நீங்க செஞ்சுட்டீங்க.
ஆ
இது இது வந்து நீங்க தெரிஞ்சோ தெரியாமலேயோ உங்களுடைய ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டத்தை வந்து நீங்க அதை வந்து ப- ப- தொடங்கி வச்சிட்டீங்க. இதுதான் வந்து ரொம்ப மிக முக்கியம்.
ம்
இதுதான் வந்து நாம வந்து என்ன சொல்றோமோ அதுதான் அது செய்யும். இப்போ நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நான் நான் வந்து ஒரு ஒரு சிறந்த அஹ், ப- ச- சமையல் கலைஞராக வர வேண்டும் அப்படிங்கிறத அஹ், கு- முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நான் ச சமையல் நல்லா செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா என்னால சமையல் பண்ண முடியும்னு நான் முதல்ல நம்பணும்.
ம்
அப் என்னால முடியும், ஏன்னா என்ன எங்க அப்பா செஞ்சாரு, எங்க தாத்தா செஞ்சாரு, இப்ப என் வயது ஒத்த நண்பர்கள் எல்லாம் ஒரு ஒரு வாரத்திலேயே கத்துக்கிட்டாங்க.
ம்
இது வந்து இருபது முப்பது நாற்பது வருஷம் தான் ஒருத்தர் இப்ப கண் பார்த்தா கை வேலை செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, இதை வந்து யார் வேணாலும் கத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நான் முதல்ல என்னுடைய reticular RAS R A S RAS reticular activating சிஸ்டத்துக்கு நான் சொல்லும்போது அது தயாராயிடுது.
ம்
அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அது சம்பந்தமான செய்திகளை எல்லாம் பார்க்குது. எங்க இப்ப யூடியூப்ல போகும்போது அந்த செய்தியை டக்குன்னு எடுக்குது. அப்புறம் வேற ஏதாவது செய்தி படிக்கும் போது வருது. அப்போ அது சம்பந்தமான செய்திகள் எல்லாம் எனக்கு கொடுக்க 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 நான் அது தகவல்களை பெற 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 என்னுடைய நம்பிக்கை இன்னும் உறுதிப்படும் போது எனக்கு வந்து அது செயல்படுத்துறது எளிதாயிடுது. இதே தான் வந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நான் எப்படியாவது மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணிடணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. இல்லை ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நான் எப்படியாவது வந்து யூபிஎஸ்சி கிராக் பண்ணி ஐஏஎஸ் ஐபிஎஸ் போகணும் அப்படின்னு முடிவு பண்றாருன்னு சொன்னா அதை வந்து அவர் திரும்ப திரும்ப தனக்குள்ள அதை சொல்லிக்கும் போது என்னால் அது பண்ண முடியும், என்னை ஒத்தவர்கள்லாம் செய்யும் போது என்னால் ஏன் செய்ய முடியாதுன்னு நினைக்கும் போது அவர் தன்னுடைய ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டத்துக்கு அவர் உத்தரவு கொடுக்குறாரு. நீங்க வாசல்ல யார் உள்ள விடணும் விடக்கூடாதுன்னு வந்து நம்ம காவற்காரர்கிட்ட சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி அவர் யாரு சொன்னோமோ அவங்க விடப்படுறாரு. அப்ப நம்ம பாத்தீங்கன்னா அங்க நின்றுட்டு இருந்தாங்க அந்த இதுல பச்ச இந்த மாதிரி கலர் இருக்கவங்கள இங்க விடுங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கள இதை விடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பட்டையில கலர் கொடுக்குறோம். அந்த அது அது அவங்க வந்து வெறும் இன்ஸ்ட்ரக்ஷன். சில பேர் வந்து அவங்க கூட சண்டை போடுவாங்க. சில இடத்துல போய் பார்த்தீங்கன்னா என்னையே விட மாட்டேங்க. அது காரணம் அவங்க இல்லை, அவங்க வந்து அவங்க கொடுக்கப்பட்டதை தான் செய்யறாங்க. அதே மாதிரி தான் அந்த எஸ் ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டத்துக்கு நீங்க என்ன வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறீங்களோ அதுதான் செய்யும்.
Instructions.
இப்ப நான் வந்து ஒரு ஒரு பாடகனாக வரணுமோ, இல்லை ஒரு நீச்சல் கத்துக்கணுமோ, இல்லை நான் சமையல் கலைஞரா, எது நான் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேனோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை அது வாங்கி செய்ய போகுது. இதுல வந்து ஒரு ஆபத்தும் இருக்கு. இப்போ பாசிட்டிவான விஷயங்களை வந்து நான் சொல்லும்போது அது பாசிட்டிவா வந்து செய்யுது.
ம்.
என்னால இது முடியாதுன்னு நான் நினைச்சேன், என்னாலலாம் காலையில எந்திரிச்சு வாக்கிங் போக முடியாது, என்னால என்னுடைய உடல் குறைக்க முடியாது, என்னால இதை செய்ய முடியாது, என்னால இது பாட முடியாது, என்னால இதை எழுத முடியாது, என்னால படிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றவங்களால என்னைக்குமே படிக்கவும் முடியாது, என்னைக்கும் காலையில எந்திரிச்சு நடந்து போக முடியாது, உடையில் எடையை குறைக்க முடியாது, எதையுமே செய்ய முடியாது.
ம். ம்.
அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க உங்களுடைய மனசுக்கு, உங்களுடைய ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டத்துக்கு வந்து எப்பவுமே வந்து பாசிட்டிவான நேர்மறையான விஷயங்களையும் உத்தரவுகளையும் கொடுத்தீங்கன்னா தான் அது அதை கொண்டு போய் அங்க வந்து சேமிச்சு வச்சுக்கும். எங்க உங்களுடைய அன்கான்சியஸ் மைண்ட்ல அது வச்சுக்கும். அப்போ அது வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்.
ம்.
சமீபத்தில் கூட நான் ஒரு புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்தேன், ரொம்ப ஒரு அருமையான புத்தகம், டிட்டர்மின்ட்னு ஒரு புத்தகம்.
ம்.
அந்த அந்த புத்தகத்துல வந்து நான் இதுதான் சொல்றாங்க, நீங்க வந்து எல்லாமே வந்து நீங்க எப்படி கொண்டு போறீங்க அந்த புத்தகம் வந்து விரைவில் அந்த புத்தகத்தை பத்தியும் பேசுவோம்.
ம். ம்.
அந்த புத்தகத்தை அதை சொல்ற எல்லாமே நீங்க கண்டு கண்டு வந்து உங்களுடைய அன்கான்சியஸ் மைண்ட்ல நீங்க வந்து என்ன கண்டிஷன் பண்ணிருக்கீங்களோ அதுதான் வழி நடத்தும் அப்படிங்கிறான். அந்த அதாவது அந்த புத்தகத்தை பத்தி பேசும்போது சொல்லுவோம். இப்ப இப்ப திரும்ப ஒரு ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் வரும்போது இது வந்து எல்லாருமே மனசுல வச்சுக்கணும். மாணவர்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு செல்பவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வந்து இதை என்னால் செய்ய முடியும் அப்படின்னு நம்பணும். ஸோ இது வந்து ஒரு சைக்கிள் தான். நான் நான் செய்ய செய்ய வேண்டும் அப்படின்னு முதல்ல நான் விரும்பணும்.
ம். ம். ம்.
அது அது அந்த விருப்பத்துக்கு வந்து எல்லா விருப்பத்துக்கும் வந்து அடிப்படை ஒண்ணு இருக்கு. நான் சும்மா விரும்ப மாட்டோம். அந்த விரும்பி இது நான் வந்து செஞ்சேன்னா, நான் வந்து ஒரு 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 எழுத்தாளனாக வர வேண்டும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டா, இந்த எழுத்தாளனா வந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னா, எழுத்தாளனாக வரும்போது நான் இந்த இந்த உலகத்தில் அங்கீகரிக்கப்பட படுவேன். நான் நான் இப்ப இறந்த பிறகு கூட என்னை என்னை வந்து என் எழுத்தின் வாயிலாக பார்த்து கொண்டிருப்பார்கள்.
ம்.
நான் நினைக்கப்பட வேண்டும் அப்படின்னு நான் வந்து முதல்ல அதை அதை வந்து ஏன் விரும்புறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடிப்படையான ஒரு காரணத்தை வச்சுக்கணும். அதை வந்து நான் உறுதியா செய்யணும்.
ம்.
நான் வந்து ஒரு எழுத்தாளனாக வர வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னா அது வந்து கேட்டுக்கும். அது வந்து ஒரு வேலைக்காரன் மாதிரி தான். அது வந்து ஏன் நீலாம் எதுக்குடா எழுத்தாளராக வரப்போறன்னு அது கேட்காது, நான் ஏத்துக்கும்.
ம்.
அதுக்கு பிறகு அது சம்பந்தமான தரவுகளை எல்லாம் எனக்கு கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். யார் வந்து இந்த வயசுல எழுத ஆரம்பிச்சான், பத்து வயசுல எட்டு வயசுல எழுதி வந்தவங்க எல்லாம் தான் எழுத்தாளர் இல்ல, நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசுல எழுதுனவங்க கூட எழுதி நோபல் பரிசு பெற்றிருக்க உள்ளார்கள் அப்படிங்கிற மாதிரி செய்திகளை சொல்ல சொல்ல நான் வந்து என்னுடைய நம்பிக்கையை அது உறுதிப்படுத்துது. இது வந்து நான் ஒன்றும் புதுசா வந்து எதையும் செய்யல, ஏற்கனவே இந்த உலகத்துல இருக்கிறத நான் செய்யறேன் அப்படின்னு அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் போது அது நான் ஏற்கனவே என்னுடைய விருப்பத்துக்கு இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுது. இப்போ இனிமே என்ன பண்ணும், அது நான் சொன்ன மாதிரி பல தரவுகளை தேட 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 அவைகளெல்லாம் வரும்போது என்னுடைய செயல்பாடு வந்து எளிதாக போகும்போது திரும்பவும் நான் எதை வந்து நோக்கி பயணித்தனோ அந்த பயணத்துல போய் கொண்டு போய் விட்டுடும்.
ம்.
So sum and substance of இந்த ஹோல் டாக் அப்படின்றது, நாம எல்லா காட்டத்திலையுமே வந்து நேர்மறையான எண்ணங்களை வைத்துக் கொள்வோம். என்னால் முடியும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணி இறங்கும்போது எதை வேண்டுமானாலும் நம்மால் செய்ய முடியும்.
ம்.
அதனால் ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டத்தை நம்ம நினைவில் வச்சுக்கணும்.
ஓகே சார், ரொம்ப அருமையா சொல்லியிருந்தீங்க. அதாவது இந்த த்ரீ டேஸ் நான் ஹெல்தியா இருக்கணும் அப்படிங்கறத விட்டுட்டு நான் ஹெல்தியா இருக்கணும், I am always fine அப்படிங்கிற எண்ணத்தை நான் வளர்த்திருந்தா I think இன்னைக்கு இந்த ஜொரம் சளியோட நான் அவஸ்தைப்பட்டிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். நீங்க சொன்னது வந்து ரொம்பவே ஒரு மன நிறைவான ஒரு ஒரு அருமையான கருத்தை நீங்க தெரிவிச்சிருக்கீங்க. பாசிட்டிவா நம்மளுடைய கோல் என்னவோ அதை வந்து ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணணும். நாம அதை அதுல ஸ்ட்ராங்கா இருந்தா அதற்கான வழி வந்து நமக்கு தானா வந்துட்டே இருக்கும் அப்படிங்கறத நீங்க சொல்லியிருக்கீங்க. So have I got it right sir?
மிக சரியாக சொன்னீர்கள். ஹென்றி ஃபோர்ட் சொன்னதுதான் நினைவில் வச்சுக்கணும். If you if you think you can do அப்படின்னா you will do it. If you think you can not do it அப்படின்னா you will not do it. ஆகவே வந்து ரெண்டுமே உண்மை சரியானதுதான். ஆகவே நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் வந்து மிக மிக முக்கியம். நம்ம என்ன என்னதான் என்ன நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்முடைய செயலாக வந்து விழக்கூடிய ஒன்று. நன்றி.
ஓகே, அருமையான ஒரு ப்ரோக்ராம் சார். ஸோ இந்த ப்ரோக்ராமை பார்க்குற அத்தனை பேருமே, ஆஹ் நம்மை சுற்றியுள்ள அத்தனை பேருமே பாசிட்டிவான மைண்ட் செட்டை வளர்த்துக்கிறதுக்கு இது ஒரு இது ஒரு நல்ல பதிவா இருக்கும். ஸோ thank you sir, நன்றி.
நன்றி.